வணக்கம், உங்கள் MindVoyz காந்தன் பேசுகிறேன். நெரிசல், stampede. ஒரு மாசத்துல 2 நெரிசல், 50 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. இப்போ லேட்டஸ்ட்டு நியூ டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் கும்பமேளாக்கு போகிற ட்ரெயினில் ஏறும்போது நெரிசல், மக்கள் மாட்டிக்கிட்டு நிறைய லேடிஸ், குழந்தைங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? யார் காரணம்? காரணம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன சார் பண்ண போகிறோம்? போன உசுறு திரும்பவா வரப்போகுது அப்படின்னு கடந்து போக நம்மளால முடியல. ஒரு மாசத்துல 2 இடிபாடு, நெரிசல், அதுவும் ஆன்மீகத்தின் பேரில். நம்ம குரல் கொடுக்கலனா நமக்கு ஒன்றுனா யார் குரல் கொடுப்பா? இனிமே ஒரு உயிர் கூட போகக்கூடாது. சிஸ்டம் சரியில்லைன்னு ஒரு வாரியில் முடிச்சுட்டு நம்ம பாட்டு நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்கலாம். ஆனால் சிஸ்டத்துக்குள்ளே பல முடிச்சுகள் இருக்குது. ஸ்டேஷனில் நடந்த கூத்துக்கு கண்டிப்பாக நம்ம வருவோம். ஆனால் முக்கியமாக பலர் மனசில் வெளிப்படையாவோ இல்லை ஆழ் மனசுலையோ இருக்கிற தாட் வந்து, ஆன்மீக பக்தி ரொம்ப முத்தி போச்சா, அது என்ன கும்பமேளா, அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு தோணும். ஆன்மீகவாதிகள் சொல்கிறது என்ன? ஒரு காலத்தில், அதாவது சர்வர் சுந்தரம் படத்தில் வருமே, அதில் சொல்கிற மாதிரி long long ago, so long ago, nobody knows how long ago அப்படின்னு சொல்லுவார்ல நாகேஷ். அது மாதிரி திருப்பாற்கடலில் அந்த காலத்தில் கடையும் போது அதுலேருந்து வந்த அமிர்த துளி 3 வந்து பூமியில் விழுந்ததாகவும் அந்த இடம் புனித நதிகளோட சங்கமத்தில் விழுந்ததாகவும் சொல்கிறாங்க. அதனால அங்கே நம்ம குளிச்சா நம்ம பண்ண பாவங்கள்லாம் போகுங்கிறத நம்புகிறாங்க. அதுக்கே 12 வருஷத்துக்கு ஒரு தடவை குளிக்கணும், தினமும் குளிக்க வேண்டியதானே? இங்கே தான் கதையில் வேறு டைமென்ஷனுக்கு வரும். நம்ம தேவர்களோட குரு, அதுதான் நம்ம ஜூபிட்டர் பிளானெட்டு, ஒரு ராசியில் ஒரு வருஷம் நிற்பார். 12 ராசியிலே நிற்கிறதுனால 12 வருஷம் முடிக்க ஒரு சைக்கிளில் முடிப்பார். அதுதான் கும்பமேளா, மகாமகம்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் கேலியா சொல்கிறது கூட கேட்டிருப்பீங்க, பையன் எங்கே சார் தினமும் குளிக்கிறான், மகாமகத்துக்கு ஒரு தடவை தான் குளிப்பான், டே போய் குளிடா அப்படின்னு சொல்கிறத கேட்டிருப்பீங்க. ஆனால் இந்த நேரம் அற்புதமான நேரம் அப்படிங்கிறத சொல்கிறதுனால பிரயாக், அதுவும் அங்கே கங்கா, யமுனா, சரஸ்வதி அங்கே 3 சேர்ற இடத்துல குளிச்சாக்கா கெட்ட பாவங்கள் எல்லாம் தொலையும்னு நம்புறாங்க. இதே இது 12 வாட்டி இந்த மாதிரி சுற்றி வந்தால் 144 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருது. அதுதான் மகா கும்பமேளா. இந்த குறிப்பிட்ட டைம் பீரியடுக்குள்ளே போயிட்டு வந்துருவோம்னு தான் அவன் அவன் டெல்லியிலேருந்து கிளம்பியிருக்காங்க. டெல்லியிலேருந்து பிரயாக்ராஜ், அதுதான் அந்த கடந்த கால அலகாபாத் இருக்கே, அது ஒரு சுமார் ஒரு 700 கிலோமீட்டர் இருக்கும். 10-11 மணி நேரம் ட்ரெயின் ரைடில் போயிடலாம். Prayagraj express பிளாட்ஃபார்ம் 14 வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பேசஞ்சர்ஸ்க்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்ததாக சொல்கிறாங்க. பிளாட்ஃபார்ம் 12 பிரயாக்ராஜ் ஸ்பெஷல் வருதுன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களாம். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டு மக்கள் பதறி அடிச்சுக்கிட்டு ஓடினதாகவும், பிரிட்ஜை கிராஸ் பண்ணி ஓடும்போது விழுந்ததாகவும், நெரிசல் ஏற்பட முதல் காரணமே அதுதான் அப்படின்றத முதல் தகவல் சொல்லுச்சு. ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. பிரயாக்ராஜ் ஸ்பெஷலுக்கும் பிரயாக்ராஜ் எக்ஸ்பிரஸுக்கும் ஸ்டார்டிங் டைமில் 10 மணி நேரம் வித்தியாசம் இருக்குது. அதனால் 2 ட்ரெயினும் ஒன்றா போகிறதுக்கு வழியே இல்லை. ஆனால் வேறு சில வண்டியும் பிரயாக்ராஜ் தாண்டி தான் போய்கிட்டு இருந்தது. பிரயாக்ராஜ் ஹம்சஃபர் அப்படிங்கிற ஒரு ப்ரீமியர் எக்ஸ்பிரஸ் இருக்குது, பிரயாக்ராஜ் மேளா ஸ்பெஷல் அப்படின்னு எல்லாமே 30 நிமிஷம் டிஃப்ரென்ஸில் ஓடிட்டு இருந்தது. மகத் எக்ஸ்பிரஸ் அதுக்கு அடுத்த 30 நிமிஷத்தில் கிளம்புது. ஸோ அரை மணி நேரத்தில் 3 வண்டி அதே பிரயாக்ராஜுக்கு போகுது. அது தவிர பல ட்ரெயின்ஸு லேட்டாக ஓடிக்கிட்டு இருந்தது. அதனால செம நெரிசல். வண்டி வந்ததும் அன்ரிசர்வ்ல மக்கள் முண்டி அடிச்சுக்கிட்டு ஏறுறதை பார்க்கலாம். தம்ப்நெயிலில் நம்ம அதை தான் போட்டிருக்கோம், எல்லா காணொலியிலையும் அதான் போகிறது. ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் கெப்பாசிட்டிக்கு 3 மடங்கு மேலே மக்கள் நிற்கிறாங்க, நிற்க இடம் இல்லை.
முதல் அனௌன்ஸ்மெண்ட் மிஸ்டேக்கு தான் சொன்னவங்க அப்புறமா அது அனௌன்ஸ்மெண்ட்டில் மிஸ்டேக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கவர்மெண்ட் உடனே இறந்தவங்களுக்கு காம்பன்சேஷன் பணமும் அறிவிச்சிருக்காங்க, என்கொயரியும் செட்டப் பண்ணியிருக்காங்க. ஆனால் போன உசுறு திரும்ப வரப்போகுதா? சில மாதங்களுக்கு முன்னால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், மெரினா பீச்சில் நடந்த ஏர் ஷோ ஸ்டாம்பீடில் நடந்ததை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். முடிஞ்சால் அதை போய் பாருங்கள். அதில் நம்ம தமிழக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணினோம். அதனால் ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் மிளகா பொடியும் நம்மளால் வைக்க முடியாது. ரயில்வேஸ் யார் கண்ட்ரோல்? டெல்லி ஒரு அலாதியான பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சராக இருந்தாலும் இந்திய ரயில்வேஸ் நேரடியாக மத்திய சர்க்கார் கீழே வருது. அப்போ அதோட முழு பொறுப்பும் அவங்க ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சார் என்ன சார் 1க்கு 4 வண்டி விட்டுருக்காங்க, அதுக்கு மேலே என்ன சார் பண்ண முடியும்? நிறைய புது ரயில் விட்டது உண்மைதான். ஆனால் ரயில்வே ஸ்டேஷன் வந்து அந்த அளவுக்கு ரிலேட்டிவாக முன்னேறல. வெள்ளைக்காரன் கட்டினதை பராமரித்து அதுக்கு மேலே செலவு பண்ணுறோமே தவிர நம்ம பாப்புலேஷன் வளர்ந்த அளவுக்கு நம்ம வசதியை பெருக்கலை. ஓகே, அந்த க்ரோத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த ஃபெசிலிட்டிஸும் நம்ம எடுக்கலை. ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு சாதாரண தியேட்டர், ஒரு சினிமா தியேட்டருக்கு போகிறோம்னு வச்சுங்க, அதில் எவ்வளோ கெப்பாசிட்டின்னு நமக்கு தெரியும். 500 சீட்டு கெப்பாசிட்டினா 501 சீட் கொடுக்க மாட்டான். அப்படி இருக்க ரயில்வேல அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட் எதுக்கு? அதான் ஆன்லைன் வந்துருச்சே, எல்லார் கையிலையும் ஃபோன் வந்துருச்சே அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இருந்தாலும் செல்ஃபோன் இல்லாதவங்க, ஆன்லைன் யூஸ் பண்ண தெரியாதவங்க, வயசானவங்க, வசதி இல்லாதவங்க, அதை விட நம்ம ஊரில் ஜாஸ்தி. நமக்கு இதில் வந்து ஒரு சின்ன கருத்து இருக்குது. அன்ரிசர்வ்ட் கெப்பாசிட்டி கூட எவ்வளோன்னு தெரியுமே. அன்ரிசர்வ்ட் கெப்பாசிட்டியில் ஒரு ட்ரெயினில் 200ன்னு வச்சுப்போம். 201வது டிக்கெட் கொடுக்கும்போது ஏன் கொடுக்குறீங்க? அப்போது சார் டிக்கெட் இல்லாதவங்க கூட ஏறுறான் சார், பாதிக்கு பாதி வித்தவுட்டில் தான் ஏறுறான் அப்படின்னு சொன்னால், அப்போ ஸ்டேஷனுக்கு உள்ளே போகிறதுக்கு முதல்ல டிக்கெட்டை செக் பண்ணுங்கள். எப்படின்னு ட்ரெயின்லேயும் செக் பண்ணுறீங்க. நம்ம மல்டி ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன் நம்ம ஐடியில் சொல்லுவாங்களே, அது மாதிரி ஒரு 3 இடத்துல ஒரு ஆத்தென்டிகேஷன் வைங்க. அதையும் தாண்டி ஜன்னலில் ஏறி குதிக்கிறவனுக்கு ரயில்வே போலீஸ் இருக்குது, முட்டிக்கு முட்டி தட்டணும், வேறு வழியே கிடையாது. உலகத்தில் நம்ம ஊரில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ப்ரொடியூஸ் பண்ணி தள்ளுறோம். இந்த மாதிரி சீசனில் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்து ஏஐ மாடல்ஸ் யூஸ் பண்ணி போன தடவையை விட இந்த வாட்டி எவ்வளோ கூட்டம், இந்த தடவை எவ்வளோ உஷாராக இருக்கணும்னு அனலைஸ் பண்ணியிருக்கலாம். சார் 144 வருஷத்துக்கு ஒரு தடவை தானே சார் வருது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அது வருதுன்னு தெரியும்ல. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணி என்ன பிரயோஜனம்? சரி, சிஸ்டத்தில் பிரச்சனை, ட்ரெயின் அதிகம் விடணும், போலீஸ் அதிகம் போடணும், அவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாது, மத்திய சர்க்கார் மீது தவறு, ரயில்வேஸ் அதோட நேரடி பார்வை, ட்ரெயின்ஸு, அனௌன்ஸ்மெண்ட்டு, ஃபுட்டு, செக்யூரிட்டி எல்லாமே அவங்க ஜூரிஸ்டிக்ஷன் தான். டெல்லி போலீஸ் அசிஸ்ட் மட்டும்தான் சார் பண்ண முடியும். நம்மளை கேட்டால் ரயில்வே மினிஸ்டர் தார்மீக பொறுப்பேற்றுக்கொண்டு ராஜினாமா செய்ய வேண்டும். ஒரு மாதத்துக்குள்ளே இதோட ஃபுல் ரிப்போர்ட் வந்து ரயில்வேஸ் மட்டும் இல்லை, எங்கெல்லாம் க்ரௌடு கண்ட்ரோல் ஒரு இஷ்யூவாக இருக்குன்னு பார்க்கணும். அங்கங்கே ப்ரோஆக்டிவ் பிளானிங் அண்ட் ஆக்ஷன் எடுக்கணும். முன்னமே சொன்ன மாதிரி இனிமே ஒரு உயிர் கூட போகக்கூடாது இந்த மாதிரி ஸ்டாம்பீட்னால.
சரி, சிஸ்டம் சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் தப்பிச்சுக்க முடியுமா? நம்மளும் சிஸ்டத்துக்குள்ளே தானே இருக்கோம். நம்ம மட்டும் என்ன விதி விலக்கா? இந்த மத ஆன்மீக நம்பிக்கையெல்லாம் தாண்டி நம்ம குடும்பத்தை இந்த மாதிரி விஷயத்துக்கு கூப்பிட்டுட்டு போகிறதுக்கு முன்னாடி 4 தடவை யோசிக்கணும். மூச்சு விடக்கூட முடியாத கூட்டத்தில் ஏன் வீட்டு லேடிஸு, வயசானவங்க, குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகணும்? அது சினிமாவாக இருந்தாலும் சரி, நம்ம ஃபேவரட் ஆக்டர் நடிச்சிருந்தாலும் சரி, அது கிரிக்கெட்டோட IPL பார்க்குறதா இருந்தாலும் சரி, ஏர் ஷோவாக இருந்தாலும் சரி, இந்த ரூல் கும்பமேளாவுக்கும் கண்டிப்பாக பொருந்தும். மனிதன் இருக்க வரைக்கும் தான் சார் அவனுள் இருக்கும் கடவுளும் வாழ்கிறார். நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் காந்தன்.